ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் முதல் போட்டியிலேயே சொந்த மண்ணில் நியூசிலாந்து கிட்ட மிக மோசமான தோல்வியை சந்தித்த நடப்பு சாம்பியன் பாகிஸ்தான் அணியை அந்த அணியின் முன்னாள் வீரரான பாகிஸ்தான் தற்போது கண்டபடி திட்டி வீடியோவை வெளியிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா இந்திய அணியை பற்றியும் பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் நடப்பு சாம்பியனான பாகிஸ்தான் தான் இந்த முறை இந்த தொடரை நடத்துகிறாங்க. ஆனால் இந்தியா பாகிஸ்தானுக்கு செல்ல மறுப்பு தெரிவித்ததன் காரணத்தினால இந்திய அணிகள் விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெறும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில் இந்த தொடரின் முதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து மற்றும் பாகிஸ்தான் இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதுறாங்க. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண பாகிஸ்தான் முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. முதல்ல களமிறங்கின நியூசிலாந்து அணி துவக்க ஆட்டக்காரரான will young நிதானமாக விளையாடி கடைசி கட்டத்தை அதிரடியாகவும் விளையாடி 113 பந்துகளில் 107 ரன்களை குவிச்சு சதம் அடித்து ஆட்டம் இழந்துட்டாங்க. அடுத்ததாக அதிகபட்சமாக விக்கெட் கீப்பர் டாம் லாதம் 104 பந்துகளில் 10 பவுண்டரி 3 சிக்ஸர்களோடு 118 ரன்களை குவிச்சாங்க. கிளென் பிலிப்ஸ் 39 பந்துகளில் 3 பவுண்டரி 4 சிக்ஸர்களோடு 61 ரன்களை குவிச்சாங்க. இவங்க 50 ஓவர் முடிவுக்கு 5 விக்கெட் இழப்பிற்கு 320 ரன்களை வந்து குவிச்சிட்டாங்க. 321 அடித்தா வெற்றி அப்படின்ற ஒரு மெகா இலக்கை நோக்கி களமிறங்கின பாகிஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா நியூசிலாந்துடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் 47.2 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 260 ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. இதில் நியூசிலாந்து அணி தரப்பில் சிறப்பாக பந்து வீசின வில்லியம் ஓர்கர்க் மற்றும் அந்த அணி கேப்டனான மிச்சல் சாண்ட்னர் தலா 3 விக்கெட்டுகளையும், மேட் ஹென்றி 2 விக்கெட்டையும், மைக்கேல் பிராஸ்வெல் 1 விக்கெட்டையும் வந்து கைப்பற்றினாங்க. இதன் மூலமாக இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா தற்போது நடப்பு சாம்பியன் மற்றும் உள்ளூர் அணியான பாகிஸ்தானை வீழ்த்தி நியூசிலாந்து அணி தற்போது முதல் போட்டியிலேயே 60 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. தற்போது நியூசிலாந்து, பாகிஸ்தான், இந்தியா, பங்களாதேஷ் போன்ற அணிகள் ஒரு பிரிவில் வந்து இருக்காங்க. ஒவ்வொரு அணியும் மற்ற அணியோடு தலா ஒரு முறை மோத வேண்டும். இதில் முதல் 2 இடத்தை பிடிக்கக்கூடிய அணி அடுத்த அரையிறுதி போட்டிக்கு முன்னேறும். அப்படி இருக்கும்போது முதல் போட்டியிலேயே நியூசிலாந்து அணிக்கிட்ட தற்போது தோல்வியை தழுவிருக்காங்க பாகிஸ்தான். அடுத்து இவங்க 23ஆம் தேதி இந்திய அணியை எதிர்கொள்கிறாங்க. இந்தியா தற்போது நல்ல ஃபார்மில் ஒரு ஸ்ட்ராங்கான அணியாக இருக்கும்போது இந்த போட்டியிலையும் அவங்க வெற்றி பெறுவது கடினம். இந்த நிலைமையில் இது குறித்து பேசியிருக்கக்கூடிய பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரரான ஷோயப் அக்தர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நடப்பு சாம்பியனாக இருந்து கொண்டு அதுவும் உள்ளூர் அணியாக இருந்து கொண்டு முதல் போட்டியிலே நியூசிலாந்து கிட்ட தற்போது மிக மோசமான தோல்வியை சந்தித்து அடிபணிந்து இருப்பது ரொம்பவே வெக்கமாக இருக்குது. எந்த ஒரு உள்ளூர் அணியுமே ஐசிசி போன்ற முக்கியமான தொடர்களில் முதல் போட்டியிலேயே இப்படி தோல்வியை சந்திச்சு நான் பார்த்ததே கிடையாது. இந்த நிலைமையில தொடர் துவங்குவதற்கு முன்பு இந்தியாவை வீழ்த்துவோம் அப்படின்னு சவாலெல்லாம் விட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் முதல் போட்டியிலேயே தோல்வியை தழுவி தற்போது கிட்டத்தட்ட தொடரை விட்டு வெளியேறக்கூடிய நிலைமை தற்போது நமக்கு ஏற்பட்டிருக்கு. அடுத்த போட்டியில் இந்தியாவை வெற்றி பெறுவது அப்படிங்கிறது ஒரு சொல்ல முடியாத ஒரு காரியம். இந்தியா தற்போது ஒரு ஸ்ட்ராங்கான அணியாக வந்து இருக்கும்போது அவங்கள கண்டிப்பாக வீழ்த்த முடியாது. நீங்கள் நியூசிலாந்து அணியை முதல் போட்டியில் வெற்றி பெற்றிருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு கான்ஃபிடண்ட்டாக இந்திய அணியை வந்து எதிர்கொள்ள முடியும். ஆனால் நியூசிலாந்து கிட்டே நீங்கள் தோல்வியை தழுவிட்டீங்க அப்படின்னா இந்தியா கிட்ட கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவதை எதிர்பார்க்கவே முடியாது. அந்த போட்டியிலையும் நீங்கள் தோல்வியை தழுவும் பட்சத்தில் கண்டிப்பாக தொடரில் இருந்து நீங்கள் வெளியேறுவது உறுதி.
நம்மளோட டீம் இந்த லட்சணத்தில் இருக்கும்போது இந்திய அணி பாகிஸ்தானுக்கு வந்து விளையாட மாட்டாங்க அப்படின்னு அவங்கள வேற நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம அணியை சொந்த மண்ணில் சிறப்பாக செயல்படுவது கிடையாது அப்படின்னு தற்போது ரொம்பவே கோவப்பட்டு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க முன்னாள் வீரரான ஷோயப் அக்தர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.